ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாட்கள், அதாவது ஆடி 16ஆம் தேதி முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இதனுடைய அதிபதியான புத பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தில் முதல் 2 நாள் ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் கடகத்தில் 2ஆம் இடத்துல 23 நாள் இருக்கார். கடைசி வாரம் சிம்மத்தில் சூரியனோடு இணைஞ்சிருக்கார். ஸோ ராசிநாதன் 2ஆம் இடம் 3ஆம் இடம் இப்படி இருக்கிறது ரொம்ப சிறப்பு தாங்க. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். இதில் முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அஞ்சிக்குடைய சுக்கிரன் ராசியில் இருக்கார் அதிகபட்சமாக 19 நாள். அதுக்கப்புறம் 12 நாள் சுக்கிரன் கடகத்துக்கு போயினாலும் நல்ல இடத்துக்கு தான் வரார். அப்போது குரு சுக்கிரன் இணைவு ராசியில் இருப்பது என்பது ஒரு மகத்தான இணைவு, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பொருளாதாரம், சுபிட்சம், பண வரவு, நிம்மதி, சந்தோஷம், பெண்களால் ஆதாயம், இதெல்லாம் சுக்கிரன் வந்து பெண்கள் இல்லையா, அவங்களால் ஆதாயம் அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். சாதிக்க போகிறீங்க இப்போ. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி அழகு ஒப்பனை நிலையம், இன்டீரியர் டெக்கரேஷன் வச்சு நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருக்கும் பெயிண்டரு, ஆர்டிஸ்ட்டு, சுக்கிரனுடைய ஆதிக்கம்னா எவ்வளோ இருக்குங்க. எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். ஏன்? சுக்கிரன் குரு இணைஞ்சிருக்கு, சூரியனும் நல்லா தான் இருக்கார். துணி வியாபார உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரம், நகை வியாபாரம் உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் எல்லாருமே, அதாவது கவிஞர்கள், மற்றபடி ஜோதிடர்கள் எல்லாருக்குமே பொற்காலம். புதனுடைய ஆதிக்கம் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள் எல்லாருக்குமே அற்புதமான ஒரு நேரம். லாயர்ஸ், வழக்கறிஞர்கள், அட்வொகேட் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். புதனுடைய ஆதிக்கம் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் ரொம்ப சிறப்பான காலகட்டம். புதன்னாலே படிப்புங்க, கல்விங்க. அவன் சூரியனோடு சேர்ந்திருக்கார், அது ரெண்டில் இருக்கார் அப்படின்னா மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் கடைசி வாரம்னா, அப்போ கல்வி சிறப்பாக தான் இருக்கும். கல்வி நிறுவனங்கள் அற்புதமாக இருக்கும். அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நல்ல இன்ஸ்டியூஷனு நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு பேர் கிடைக்கும். அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் மிகுந்த ஒரு மாதம். அஞ்சாம் இடம்னாலே சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனை எப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்காது, இருந்தாலும் சந்தோஷமாக ஜம்முன்னு இருப்பீங்க. அதுதாங்க குலதெய்வத்தின் அனுகிரகம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் 100% கண்டிப்பாக கிடைக்க போகிறது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நாளில் செவ்வாய் இருக்கிறார். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இடம் வாங்க, பூமி வாங்க, ஏதாவது குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உக்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. சூப்பர், நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. வீடு வாங்கணுமா வீடு வாங்குவீங்க, இடம் வாங்கணுமா வாங்குவீங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார். 10ல் சனி இருக்கிறார். 10க்குடைய குரு ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் வேலை உத்தியோகத்துக்கு ரொம்ப சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை என செவ்வாய் பார்க்குறார் 10ஆம் இடத்தை.
இராணுவத்துறை, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரம் மற்றும் ரசாயனத்துறை, விவசாயத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, இதில் வேலை பார்க்கக்கூடிய ஏன் குரு நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை. சனி 10ல் உட்காந்துருக்கார். கம்பெனி சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ அவங்க தொழிலாளிகள்லேருந்து முதலாளிக்கு வரைக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தொழிலாளிகள் நல்லா வேலை பார்ப்பாங்க, சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதை வச்சு முதலாளிகளுக்கு ஒரு சந்தோஷம், நிர்வாகத்துக்கு சந்தோஷம். 9ஆம் இடத்தில் ராகு இருக்கார். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக இப்போ போகிறதுக்கான ஒரு அமைப்பு, வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். நிச்சயமாக கிளம்புங்க, தயாராக இருங்க. அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. ராகு 9ல் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, குரு பார்வையில் வர்றது அது சாத்தியமாகும், சக்ஸஸ் ஆகும். அதுதான் அங்கே நிலை. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். இருந்தாலும் உங்களுக்கு இல்லை நான் இதுக்கெல்லாம் போகலைங்க, நான் ஆன்மீக டூரு இன்ப சுற்றுலான்னு போயிட்டு வர போகிறேன், போயிட்டு வாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்கள் பிள்ளைங்க, உங்கள் சொந்தக்காரங்க யாராவது வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்க்கறதுக்கு கூட நீங்கள் போவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சட்டுப்பட்டு முடியும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். நண்பர்களால் ஆதாயம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் சிறப்பாக போகும். கூட்டாளிகள் அண்டர்ஸ்டாண்டிங்காக அனுசரணையாக இருப்பாங்க. கணவன் மனைவி சந்தோஷம், விட்டு கொடுத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் நிச்சயமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ல் சனி வக்ரமாக இருக்கார். இந்த பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும், சாதிக்கக்கூடிய நேரம். 10ல் சனி இருந்தால் என்னங்க பண்ணுவோம்? அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுங்க. மேலா மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும், அதுதான். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னா அயன சயன போகம், வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், வேலையில் பிஸி பிஸி ஷெட்யூல் நீங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார், அப்புறம் 3ஆம் இடத்துல இருக்கார் 15 தேதிக்கு பிறகு. ஸோ சூப்பருங்க. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. 3ல் கேது இருந்தாலே சிறப்புங்க. அதாவது தொழில் உத்தியோகம் இதெல்லாம் ரொம்ப நல்லா வரும். 3ல் கேது இருந்தால் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் நாளில் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறாரப்போ செவ்வாய் என்பது பூமிகாரகன். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. வீடு இருக்கும், அது வாடகை விடுவீங்க, கடைகண்ணி வச்சுருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு அது வாடகை விட்டுருப்பீங்க, அதெல்லாம் வருமானம் அது மூலயமா நல்லா வரும். மூத்த சகோதரம் இருப்பார், அவரால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கப் போகிறது. 11ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை அதிபதி பார்க்கிறார் என்று சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லணும். ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறதே ஒரு விசேஷம். 5 கூடியவனோடு சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது இன்னும் விசேஷம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வ புண்ணிய அதனுடைய ஆதிக்கத்தால் இந்த மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதம். சாதிக்கப் போகிறீர்கள். 2ல் சுக்கிரன் 12 தேதிக்கு பிறகு 2ல் வருது. அப்போ கடைசி 12 நாள் 2ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 12ல் இருந்து புதனோடு இருக்கார். சூரியனும் இப்போ அவர் போயிடுறார், அவர் தன்னுடைய வீட்டுக்கு போகிறார். இருந்தாலும் புதன் சுக்கிரன் இணைவு என்பது மாபெரும் இணைவு, அற்புதம். பொருளாதார மேன்மை இருக்கும், பெண்களால் ஆதாயம் நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு கல்வி ரொம்ப சிறப்பாக வரும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல முடியாது. தொழில் சிறப்பாக சென்று இரட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி உங்களுக்கு இறக்கங்கள் இல்லை, ஏற்றமான வாழ்க்கை தான், முன்னேற்றமான வாழ்க்கை தான். இனி இந்த ராசி அன்பர்களுக்கு அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகிறது. நீங்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.